திடீரென்று தீப்பிடிக்கும் திருவண்ணாமலை என்ன ஆச்சுன்னு தெரியலையே. முகேஷ், முகி, முகி, இங்க வா. அங்க பாரு, மலையில தீ பிடிச்சிச்சு பாரு எப்படி.
தீபமா?
ஆஹா, தீ பிடிச்சி எரியுது பாரு.
என்னமாச்சு?
அது ஏதாவது யாராச்சும் பத்த வச்சுட்டாங்களா இல்ல தானா எரியுதான்னு தெரியல. தாத்தா கூப்பிடு.
தாத்தா, தாத்தா, நாய் அமிச்சோம்.
இந்த சைடு பாருப்பா.
அது சொல்கிறியா? அது இதுடா, அது பஞ்சு யாருன்னா பற்ற வச்சுருப்பாங்க.
எப் ம்
யார்? ம்.
அதான் வெயில் இல்லை இன்னைக்கு.
ஆ,
ரெண்டு நாளா ஹெவியான வெயில். ஏதாவது தீ பட்டுட்டு இருக்கும், இல்லை யாராச்சும் வத்தி பிடிச்சி ஏன்னா கீழ்ச்சி தெரியாம போட்டுட்டு இருப்பாங்க.
அதான், அதே தான்.
மூணாவது தான் தீபம் கீழே.
அது எரியும்டா, எங்கள் எரி பார்த்துக்கிறேன் நான். இந்த வச்சு கிச்சி போட்டிருப்பாங்க, மஞ்சள் புள்ளி காஞ்சி போயிருக்கோம்.
ம்.
அது புஷின்னு போகும் யாருன்னா போடுமே.
எல்லாம் வெயிலில் வந்து காஞ்சல வந்து உரசிட்டு இருக்கும்.
ம் ம் அது ஒன்று தானாக ஒன்றும் பிடிச்சிக்கிறது இல்லை, யாருன்னா ஓடணும் பண்ணாதான். ம்.